Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேசனுடைய வணக்கம். நற்றினியின் தினமொரு துளியில் இன்று நான் ஒரு சமையல் பகுதியோட வந்திருக்கேன். அதாவது இப்போ வந்து மாங்காய் சீசன் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அதனால பரவாயில்ல, இந்த டைம்ல வந்து நம்ம மாங்காய் ஊறுகாய் ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் தக்க வச்சுக்கிற மாதிரி ஒரு ஊறுகாய் செய்யலாம். எப்படின்னு பார்க்கலாமா? நல்லா பெரிய பெரிய மாங்காய் இருக்கும், அது வந்து மலகோபான்னு சொல்லுவாங்க அந்த மாங்காய். ஆஹ் அந்த மாங்காயை வாங்கிக்கோங்க. ஒரு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ, பத்து மாங்காய் அஞ்சு மாங்காய் வாங்கிக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா தண்ணீர்ல வாஷ் பண்ணணும். காய நல்லா காய இருக்கணும். நல்லா தண்ணியிலே வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணி ஈரமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்ல ஒரு ஒயிட் துணியில தொடச்சிட்டு சின்ன சின்னதா பொடிசா நறுக்கணும். நறுக்கிட்டு திருப்பி தண்ணியில கழுவணும். தண்ணியில போட்டு நல்லா திருப்பி அது ஒரு சொட்டு தண்ணி இல்லாம ட்ரை ஆகுற மாதிரி சுத்தம் பண்ணணும். வச்சுட்டு ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு ரெண்டு நாள் உப்புல ஓரளவுக்கு நமக்கு தேவைன்ற அளவுக்கு தூள் உப்பு தான் போடணும். ஒரு அஞ்சு மாங்கானா ஒரு நாலஞ்சு பெரிய டீஸ்பூன்ல உப்பு, நாலஞ்சு டீஸ்பூன் தூள் உப்பு. நமக்கு டேஸ்ட் பார்க்கும்போதே தெரியும் ஓரளவுக்கு நமக்கு உப்பு போதுன்ற மாதிரி போட்டுட்டு நல்லா குலுக்கி வச்சிருங்க, ஊற வச்சிருங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் பாருங்க, கொஞ்சம் நல்லா உப்பு ஊறிடும். ஊறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா அஞ்சு மாங்காய்க்கு ஒரு பத்து மிள உர மிளகாய், ஓகேவா? அப்புறம் வெந்தயம், பெருங்காயம், கொஞ்சம் கடுகு தேவைக்கு, இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெந்தயம் ரொம்ப வேண்டாம், கொஞ்சோண்டு வாசனைக்காக. பெருங்காயம் கட்டி கொஞ்சம் அது வாசனைக்காக, காரம் காரத்துக்காக ஒரு பத்து மிளகாய் வறுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயில வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு பொடி பண்ணிட்டுக்கோங்க. பொடி பண்ணிட்டு அது வந்து இந்த மாங்காயால மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெய் வந்து காய்ச்சிடுங்க. ட்ரை ஒடிச்சட்டில எண்ணெய் வந்து அடுப்புல வச்சுட்டு காய்ச்சிட்டு இந்த காய்ச்சின எண்ணெயை இந்த மாங்காய் ஊறுகாய் ஊறுகாய் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுல ஊத்திடுங்க. ஆனா மாங்காய் சூடு பண்ணக்கூடாது. ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஓகே டேஸ்ட் பார்த்துட்டு நீங்க வந்து அளவா ஒரு நல்லா டப்பர்வேர் பிளாஸ்டிக் டப்பாவோ குவாலிட்டியான டப்பாலே வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவைப்படுற அளவுக்கு கை போடாம வச்சுக்கிட்டீங்கன்னா, நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா பண்ணிட்டு கை போடாம வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கோ த்ரீ மந்த்ஸ்க்கோ இந்த ஊறுகாயை நீங்க வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். செஞ்சு பாருங்க நேயர்களே. நன்றி.